இருக்கிறதுக்கு காரணம் வந்து கேமேன் தான் ஃபஸ்ட்டு கேங்மெண்ட் தான் ஏன்னால் எனக்கு வந்து என்ன சொன்னாலும் ஏப்பா டெப்பாசிட்டை பேங்க் மாட்டணும் இன்னைக்கே மாட்டணும் சொல்லுவேன் ஏன்னா அங்க மீட்டிங்ல சொல்லுவேன் மீட்டிங்ல சொல்லுவாங்க நான் அதை வந்து இங்க சொல்லுவேன் உடனே அடுத்த செகண்ட் ஏப்பா டிசி நம்ம இதே மாதிரி பண்ணணும் ஏப்பா அந்த கேபிள் வேலை பார்க்கணும் கேபிள் வேலை பஞ்சர் ஆனப்போன்னா நைட்டு ஒரு வாரம் விடிய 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 நான் சொல்லணும் நானும் இவங்க இவங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு நானும் கூட இருப்பேன் அவங்களோட அவங்களோடயே தான் இருப்பேன் அவங்க என்ன சாப்பாடு சாப்பிடுறாங்களோ அதுதான் நானும் சாப்பிடுவேன் அவங்களுக்கு என்ன வேணுமோ அதுதான் அவங்களோட இதை வந்து நான் பூர்த்தி செய்வேன் கண்டிப்பா இதே மாதிரி எல்லா ஏஜ்க்கும் நீங்க எங்க போனாலும் எல்லா ஏஜ்க்கும் இதே மாதிரி ஒத்துழைப்பு கொடுக்கணும் ஏன்னா ட்ரைனிங் வந்து இங்க எடுத்து இங்க எடுத்திருக்கீங்க அதனால இங்க உள்ள பேரை வந்து காப்பாத்தணும் என்ன உங்கள்கிட்ட வந்து இன்னும் ஒரு சின்ன சின்ன இது இருக்கு அதை வந்து மாத்திக்கோங்க கோவப்படுறது அதை மட்டும் நீங்க எல்லாருமே மாத்திக்கணும் கோவத்தை குறைக்கணும் என்னன்னா நீங்க கேங் மேனு இப்ப ட்ரைனிங்ல இருக்கீங்க ட்ரைனிங் முடிஞ்சிச்சு சோ இன்னமே ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சு நீங்க வந்து இன்னமே ஒரு நல்ல என்ன பண்ணுவாங்க நைட் நேரம் ஃபோர்மேன் மேன் பேசினாங்கனாலும் எல்லாத்துக்கும் அவங்களுக்கும் அவங்க அவங்க வந்து ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க சோ வந்து நான் இந்த நேரத்துல என்ன சொல்றேன்னா நீங்க வந்து இன்னும் மென்மேலும் வளர்ந்து நோய் நொடி இல்லாம நான் வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் இன்னும் வந்து பாதுகாப்பு இன்னும் வந்து உங்கள்கிட்ட எத்துக்காடு தெரியாது சில பேர்க்க சில பேர்க்க வந்து அசால்ட்டாக வேலை பார்க்குறது சேரெல்லாம் அசால்ட்டாக தான் வேலை பார்ப்பாப்ல நான் பார்த்துருக்கேன் நிறைய தடவை நான் பல தடவை சொல்லியிருக்கேன் ஸோ அந்த இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும் இதெல்லாம் வந்து வருங்காலத்தில் வந்து மாற்றிக்கணும் ஏன்னா சூழ்நிலை எப்படி இருக்குன்னு தெரியாது ஸோ வந்து ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சிருச்சு இன்னமே வந்து நல்ல விதமாக நீங்கள் வந்து ட்ரைனிங் பீரியட் எந்த ஒரு நம்ம மேல எந்த ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் இல்லாம நல்லபடியா முடிச்சுட்டீங்க சோ இன்னும் வந்து நீங்க வந்து மென்மேலும் வளர என்னோட வாழ்த்துக்கள்